Subscribe.
மனிதர்கள் எல்லாருமே வெற்றியை தான் விரும்புகிறாங்கங்க. வெற்றியை விரும்புறதுனால வெற்றி அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டு எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கிறதும், தோல்விங்கும்போது ரொம்ப வெக்ஸ் ஆகி அதனால் எல்லா மன அழுத்தமும் பிரச்சனைகளும் வருது. ஆனால் வெற்றியை மட்டும் இல்லைங்க, தோல்வியும் ஒரு சந்தோஷத்தோட ஒரே மாதிரி பார்த்தா இந்த பிரச்சனையே வராது. ஆனால் தோல்வியை சந்தோஷமாக பார்க்கறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் தோல்வி அடுத்த வெற்றிக்கான, பெரிய வெற்றிக்கான ஒரு அடிப்படை. அப்புறம் லெசன் லேர்ன்டு, நிறைய விஷயங்களை தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையில் வெற்றியே இருந்ததுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வராது. ஆனால் நிறைய தோல்விகள் வரும்போது தான் பின்னாடி மிகப்பெரிய வெற்றி வரும். அப்போ மிகப்பெரிய வெற்றி வரணுன்னா உங்கள் உடல் மனசும் நிறைய தோல்விகளை பழகி அந்த தோல்விகளுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சி மைண்டு ஸ்ட்ராங் ஆகிடும். அப்படி ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் சமாளிக்க கற்றுக்குவீங்க. அந்த சூழ்நிலையை கற்றுக்கிறது தான் உங்களை மிகப்பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்லும். அதனால் தோல்வியை பழகிக்குங்க. தோல்வியும் வெற்றியும் ஒரே மாதிரி நினைங்க. அதை ஹெட்டுக்கு கொண்டு போகாமல் மனசுக்குள்ளே வச்சு ஒரே மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நிச்சயம் பெரிய வெற்றி கிடைக்கும்.